ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
பத்து மாதம் தான் சுமந்தே தான் சுமந்தே. என்ன ஈண்டெடுத்த தந்தை யாரு பேரே சொல்வேன். தாய் தந்தை ஆமாமா. பத்து மாதம் தான் சுமந்தே ஈண்டெடுத்த தந்தை யாரு? யாரு யாரு பெற்ற மாதா யாரு? முன்னூறு நாள் சுமந்தே நான் சுமந்தே. என்ன பல்குடனே இந்த மாதா எந்த மாதா ஆமா. பத்து மாதம் தான் சுமந்தே ஈண்டெடுத்த தந்தை யாரு? அட போயே. ஆமாடி. அடியே எனக்கு மாதா நானும்.
ஆமா, இந்த கோசலை இந்த கை கைகையை கோசலை கைகை என்ற தாய் தந்தை.
ஆ
அடியே, எங்களை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடி அங்கத்திலே சுமந்து பெற்ற தாயாரோ புனிதவல்லி என்று சொல்லலாம்.
ஆ பத்து மாதம் உணவு நாள் தசம நாடி யாரு? ஆமா, உங்களுக்கு ஆ
அடியே, நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
அட புனித வெள்ளைக்கும்
புனிதராஜனுக்கோ
புனிதராஜனுக்கும் நாங்கள் எத்தனை பேரை பிறந்தோம்?
ஆ புனித வெள்ளைக்கும் புனித ராஜனுக்கும் எத்தனை பெயர்?
ஆ ஆமா, நாங்களும் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தோம்.
ஆ ஆமா, அக்கா தங்கைகள் மூன்று பேர்.
ஆ ஆமாடி.
யார் யாரு?
யார் யார்?
ஆ
கைகை, கோசலை, சுமித்திரை என்று சொல்லக்கூடிய மூன்று பெண் குழந்தைகள் நாங்கள் பிறந்தோம்.
ஆ கைகை கோசலை சுமத்திரை அப்படி சொல்லக்கூடிய மீன் மூணு பெண் குழந்தைகள்.
ஆ ஆமாடி.
அப்படி பிறந்தாலும் உங்களை காலாகாலத்துல கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
அடியே, எனக்கும் ஆயிப்போச்சுடி, எனக்கும் ஆயிப்போச்சு.
உனக்கு ஆகி போச்சு, உனக்கு பீ போச்சு, எனக்கு சாணி போச்சா? ஆகி போச்சு, நம்ம கழுவிட்டு வாங்கடி.
ஏ அதுலடி நான் பெரிய மனுஷன் ஆயிட்டேன்.
என்ன தொண்ணூறு வயசா?
நான் முள்ளு மேல சீலையை போட்டேன்.
மெதுவா எடு, மீட்டரு என்ன ரேட்டுக்கு போகுது?
ஐயோ, என் முன்னாடி உலக்கி போட்டாங்க.
ஏன் தாண்டறதுக்கு வழி இல்லாதியா?
என் கையில வேப்பலை கொடுத்துட்டாங்களே,
பேய் பிடிச்சிக்கிச்சா? சொல்லு, பூச்சேரி சும்மா தார ஓட்டி விட்டுருவான்.
நான் புளி கரைச்சு குடிச்சிட்டேன்.
சோத்துக்கு இல்லாத வபத்தால போகல.
ஏ டே, என்ன என் கையில வேப்பலை கொடுத்து என்ன மூலையில உட்கார வச்சு என் தாய் மாமா வீடெல்லாம் வர சொல்லி எனக்கு என்ன கொடுத்துருப்பாங்க?
ரெண்டு பேத்துக்கும் ஊம்ப கொடுத்து ரூம்பு ரூம்பு
ஏய், எனக்கு கண்ணால போச்சுடா.
ஆட்டியா மாட்டி ஊம்பு கொடுத்து டாக்டர் போய் பாரு.
எதுக்கு?
கண்ணு நாளமா போச்சு, மூக்கு நீளமா போச்சு, பல்லு கெஞ்சிக்கிட்டு போயிடுச்சு. கல்யாணமா?
அடியே, என்ன பாத்தையா?
பாசி குண்டு
டேய் தாடிடா.
தாலி எப்ப பாசி குண்டாச்சு?
எங்க நாட்டுல மணிமுத்து மா மாலை தான் போடுவாங்க.
ஆ மணிமுத்து மாலை.
ம் ஏய், எங்க வீட்டுக்காரரு அடி அவருடி, அவரு அவரு ஆ ஐயா அவருடி
யாரா என் வீட்டுக்காரன்? ஆ ஆ உண்மையாலுமா? ஆ
அவருடி
உனக்குமா?
அவருடி,
நாமளும் எத்தனை நாளைக்கு சும்மாவே கிடக்கிறது?
ஐயோ அவருடி,
அவுக்கிற இருட்டி
ஐயோ சீக்கிரமா அவருடி,
உன் சௌரியத்துக்கு அவுக்க முடியுமாடியே?
ஐயோ ஐயோ அவருடி,
அவுக்குறண்டி
ஐயோ ஐயோ சீக்கிரமா அவருடி,
இருட்டி அவுத்து தானக்கிறேன்.
ஐயோ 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 அவருடி அவருடி, ஐயோ அவருடி,
அவுக்குறண்டி ஒண்ணு ஒண்ணு சொல்றி
ஐயோ
அத்த போது மயிறு நம்மளுக்கு
ஐயோ அவருடி.
இருடி.
ஐயோ ஐயோ அவருடி.
ஆச்சியா ரெண்டு சாமி மாரியம்மா, முத முதல்ல உன்னை நம்பி பூச்சி முகத்தலக்கிறேன். முத முதல்ல உன்னை நம்பி ஒரு வேலையை ஆரம்பிக்கிறேன். நீ தான் விண்ணப்படாத காப்பாத்தணும். எங்க
ஐயோ ஐயோ அவருடி.
அவுத்துட்டம் பாட்டுரி வாடி வா.
ஏய்
ஒரே ஒரே நாயை வேண்டாம் வா. லைட்ல ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நீ தான் அவுக்கு சொன்ன.
எந்திரி எந்திரிடா
ஆ படுத்தா தானே தெரிக்கும்,
எந்திரிடா.
படுத்தா தாண்டி எந்திரிக்கும்,
ஏய் உன்னை எந்திரிக்க சொன்ன, எந்திரி.
எந்திரிக்காது. என்ன என்னப்பா ரெண்டு குத்து குத்து
ஏய் எந்திரிக்கிறியா? மேல போட்டா எந்திரிடா எந்திரிடா.
என்ன என்ன முன்ன பாம்பு அடிக்கிற?
ஏய் ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அவங்க சொன்னா அவுத்து பண்ண படுக்க மாட்டேன், நீ தான் படு.
ஏண்டா என்ன பார்த்தா என்ன பார்த்தா படுக்கிற பொம்பளையே தெரியுது.
யா
ஏன்டா என்ன அஞ்சு ரூபா பத்துக்கு போற பொம்பளையே தெரியுது. ஏன்டா பஸ் ஸ்டாண்டு கிடைக்க மாதிரி தெரியுது. ஏன்டா என்ன சோளக்காட்டுல படுக்கிற பொம்பளை மாதிரி என்ன தெரியுது?
அல்ல நீயே சொல்லிவிட்டி அப்புறம் என்ன?
எந்திரா முதல்ல எந்திரா. உங்ககிட்ட படுத்துட்டு அப்படியே ஒன்றரை மணி நேரம் பண்ணுவியா?
மாத்திரை போட்டா ரெண்டு மணி நேரம் சேர்த்து கூட பண்ணுவேன். ஒன்னா நீங்க தானே
நானும் என் புருஷன் அவரு அவரு என்னடா பண்ற?
ஏ
இது என்ன அங்க
முன்னால ஏன்டா வைக்கிற?
என் புருஷன் அவரு அவரு
நீ தானே அவங்க சொன்ன.
மொகரப்பற அப்படி எப்படி நான்லாம் நல்லா கேட்டுக்கணும். உனக்குன்னு ஒண்ணு சொல்றேன் சரியா?
அண்ணா
நல்லா கட்டின கணவனுக்கு மட்டும்தான் என் முந்தாணி விரிப்பேன்.
ஏன் மத்தவங்களுக்கு சாக்கு பையா? நான் அதெல்லாம் விரிக்கல, துணித்தான் படு பாப்போம்.
ஏ என்ன போல பத்தினி பெண்கள் எல்லாம் குமிஞ்சத்தெல்லாம் நிமராம போகும் தெரிஞ்சுக்க.
ஏன் கழுத்து பிடிச்சிக்கிச்சா?
ஒரு அடக்க சொடக்கம்.
சரி விடு.
எங்கடா போலாம் முதல்ல.
அவங்க சொன்னேன். இப்ப என்ன பண்றது?
என் வீட்டுக்காரர் யாரு?
ஆறு
அடியே தசரத மன்னனே நாங்கள் திருமணம் செய்தோம்.
தசரத மன்னனை.
ஆமாடி.
ஏன் அவரை கல்யாணம் பண்ணி ஏதோ குழந்தைங்க இருக்குதா?
என்னது என்னம்மா இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விக்கு சேத்துல பூத்த செந்தாமரை போல அந்த என்னுடைய முகம் இப்போது கேட்டாயே ஒரு கேள்வி.
குழந்தைங்க ரெண்டு பேத்துக்கும். ஆ முகம். ஏயா ஒரு ஆண்மகனை கல்யாணம் பண்ணி ஏதோ குழந்தைங்க இருக்குதான் தான் கேட்டேன்.
அம்மா ஒரு கேட்டாயே கேள்வி, கண்ணாடி மீது கல்லடி பட்டால் எவ்வளவு சுக்குநூறாக உடையுமோ அது போல என் மனமானது உடைஞ்சுதாண்டி கண்ணம்மா.
ஆ
ஐயோ மாட்டுக்கல்ல. ஐயோடா மனிதா. ஐயோ கண்ணப்பா. என் தோழி பெண்ணே.
அம்மா எனக்கு மண்ணு தள்ள ஒரு பிள்ளை இல்ல.
மானு நல்லா நாம இருந்தா எனக்கு மண்ணு தள்ள பிள்ளை இல்ல.
அம்மா நான் செத்து நல்ல ஐயோ ராமடிந்தா என்னாகி பெண்ணு அம்மா எனக்கு தேடி சொல்ல ஒரு பிள்ளை இல்ல.
செத்து நல்லா நாம இருந்தா எனக்கு செய்தி சொல்ல ஒருவர் இல்லையே.
அம்மா அந்த கொல்லி மலை மேல கொல்லி மலை மேல ஐயோ எனக்கு ஒரு குருசாமி கோயில் உண்டு. ஐயோ அந்த குருசாமி கோவிலுக்கு குருசாமி கோயிலுக்கு ஐயோ அம்மா இன்னைக்கு நான் கூட்டி தொலைச்சு வந்தேன், ஒரு குரு பூசை செஞ்சு வந்தேன்.
பாவம் பாவம் பாவம்.
ஐயோ அம்மா எனக்கு கூப்பிட பிள்ளையுண்டு, அம்மா கொண்டாட மைந்தனுண்டு. ஐயோ ஐயோ அம்மா அந்த குருசாமி கோவிலுக்கு குருசாமி கோயிலுக்கு
ஆமா
அம்மா இன்னைக்கு நான் கூட்டி தொலைக்காம குரு பூசை செய்யாம ஐயோ கண்ணப்பா, எனக்கு கூப்பிட பிள்ளை இல்ல, கொண்டாட மைந்தன் இல்ல. ஐயோ ஆமா அம்மா அளவ பல மேல அளவ பல மேல அவனுக்கு ஒரு ஆண்டவர் கோவில் உண்டு. ஐயோ அம்மா அந்த ஆண்டவர் கோவிலுக்கு ஆண்டவர் கோவிலுக்கு அம்மடா அள்ளி தொளிச்சு வந்த ஒரு அருபூச செஞ்சு வந்த அம்மா எனக்கு அம்மா அங்க பிள்ளையுண்டு, இந்த நாட்டு அரசால மைந்தனுண்டு. அம்மா அந்த அழகர் மலை மேல அழகர் மலை மேல ஆமா அம்மா அந்த ஆண்டவர் கோவிலுண்டு. அம்மா அந்த ஆண்டவர் கோவிலுக்கு நான் அள்ளி தொளிக்காம ஒரு அருபூச செய்யாம.
அம்மனை கட்டொடிச்சு தேர் கொழுப்பி கட்டொடிச்சு தேர் கொழுப்பி அம்மனை ஒரு கரும்பு தோட்டம் உண்டு பண்ணி கரும்படிக்க போன பெண்ணே கரும்படிக்க போன பெண்ணே என்ன காய்க்காத வரடி என்ற கருமாந்த எழவி என்ற அம்மாதான் வரடி வரடி என்ற வயலகும் பெருமானே. அம்மா பூக்காத வரடி என்ற இந்த பூலகம் பெருமானே.
நீங்க
ஆமாடி கண்ணம்மா,
ஆமா,
பெண்ணாக நான் பிறந்து என்னடி சுகத்தை கண்டேன்
அப்படி தசரத மன்னனை மாலையிட்டு இப்படி அழுத்த புலம்புறீங்களே, என்னம்மா காரணம்?
அம்மா?
அம்மா
கல்லுன்னு கண்ட இடத்தெல்லாம் நான் கையெடுத்து கும்பிட்டேனே, கடவுள் கொடுத்த விதியோ எனக்கு.
அட ஆ அம்மா
கண்ணம்மா, நான் ஒரு பெண்ணாக பிறந்து என்னடி சுகத்தை கண்டேன் கண்ணம்மா?
கண்டேன். அம்மா
வட்டலில சாதமிட்டா எனக்கு வாரி திங்க பிள்ளை இல்ல,
வாரித்துங்க மைந்தன் இல்லை,
கிண்ணில சாதமிட்டா என்ன கிள்ளி திங்க மைந்தன் இல்ல.
அட கிள்ளித்துங்க மைந்தன் இல்லை.
ஆமாடி, அந்த ஆகாயத்துல கருவட்டினாலும் என் அங்கத்துல கருவட்டலடி.
அம்மா
ஐயோ கண்ணம்மா, பிச்சை என்று வந்தவருக்கு பிறகு வான்னு சொன்னனா, பால் என்று வந்தவருக்கு கள்ளிப்பால் தானா கொடுத்தனா?
அம்மா சொன்னனா?
கண்ணம்மா,
அம்மா
நான் யாருக்குடி என்னடி பாவம் கண்ணு பண்ண?
பாவம் பாவம்.
சண்டாளத்து பிரம்மதேவனாப்பட்டவர் எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த விதியை விதித்தாரோ?
அம்மா விதி என்று போட்டா வேற ஒன்பது நடக்க போறதில்ல. அம்மா
வருவிது ஒண்ணு வந்துட்டா வழியில எங்குமே தங்காது, படுவிது ஒண்ணு வந்துட்டா அது பட்டுதான் தீரணுமா?
கண்டிப்பாலும் பட்டேத்தான் தீர வேண்டும்.
கரிய கரிய துடைக்கலாம், காவேரி நீந்தலாமா?
விதியை தொலைக்க முடியாது.
வேந்தனாலும் முடியாதாம்மா. நாங்க என்னதான் ஆண்டாண்டு அலும்பு புலம்பினாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது வரப்போது இல்ல.
ஆ இல்ல. ஆ
இருந்தாலும் என் கல்யாணம் செய்த நாள் முதலாக இன்று நாள் வரைக்கும் என் கணவருக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு என் கணவராகப்பட்ட குழந்தையாகவும் அன்று முதல் இன்று நாள் வரைக்கும் இருந்து வருகிறோம்.
ஆ குழந்தையாகவும் குழந்தையாகவும் சரிம்மா.
இருந்தாலும் நீ வந்ததொரு செய்தி என்ன?
ஆ சீக்கிரம் உங்க கணவர் அழகப்பட்டவர் தசரத மன்னன் உங்க இருவரையும் கூப்பிட்டு வர சொன்னார்.
அப்படியா?
ஆ.
வாடி போலாம்.